இயக்குனர் அசோக் தேஜா இயக்கத்தில் தமன்னா நடித்துள்ள ஓடேலா டூ படத்தின் ட்ரெய்லர் வெளியான நிலையில் அதில் இடம்பெற்ற ஒரு வசனத்தை நெட்டிசன்கள் சோசியல் மீடியாவில் பங்கமாக கலாய்ச்சி வராங்க. காவாலா பாடலுக்கு கவர்ச்சி நடனம் ஆடிய தமன்னா பாலிவுட் வெப்சீரிஸில் ஆபாசத்தின் உச்சிக்கே சென்று நடிச்சிருந்தாங்க. அரண்மனை நான்கு படத்தில் ஆவியாக நடித்து அசத்திய தமன்னா தற்போது தெலுங்கில் உருவாகியிருக்க ஓடேலா டூ படத்தில் சாமியாராக நடித்து ஸ்கோர் செஞ்சுருக்காங்க. கெட்ட சக்தியை அழிக்கும் சிவசக்தி வடிவாகவே தமன்னா இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ட்ரெய்லரை பார்த்தாலே தெரியுது. ட்ரெய்லர் முழுசுமே மிரட்டலான காட்சிகள் இடம்பெற்று ரசிகர்களை கவர்ந்துள்ள நிலையில அதில் இடம்பெற்ற ஒரே ஒரு வசனம் மட்டும் ட்ரோல் செய்யப்பட்டு வருது குறிப்பிடத்தக்கது. மீனா, ரம்யா கிருஷ்ணன், நயன்தாரா என பல நடிகைகள் கவர்ச்சியாகவும் நடிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் சாமியாகவும் நடிச்சிருக்காங்க. அந்த வரிசையில் நடிகை தமன்னா தற்போது கவர்ச்சி ரூட்டை கடந்து கடவுள் அவதாரம் எடுத்துள்ள படம் தான் ஓடேலா டூ. மகா கும்பமேளால அதன் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியான நிலையில தற்போது ட்ரெய்லர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. அசோக் தேஜா இயக்கத்தில் அஜனீஷ் லோக்நாத் இசையில் உருவாகியுள்ள ஓடேலா டூ திரைப்படம் வரும் ஏப்ரல் பதினேழாம் தேதி வெளியாகுது. சிவனோட வாகனமான பசுவை இந்து மக்கள் வழிபாடு செய்து வணங்கி வரும் நிலையில சிவனின் ரூபமாக நடித்துள்ள தமன்னா இந்த படத்துல நாம நிக்கிறதுக்கு தேவை பூமாதா, நாம வாழறதுக்கு தேவை கோமாதா, நீங்க வாழ மாட்டை கொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, கோமியத்தை வித்து கூட பொழைச்சிக்கலாம் என்கிற வசனத்தை பேசியிருக்காங்க. இந்த வசனத்துக்கு தற்போது சமூக வலைத்தளத்துல கலவையான வரவேற்புகள் கிடைச்சிருக்கு. தமன்னா நடிப்பில் உருவாகியுள்ள ஓடேலா டூ படத்தில் இடம்பெற்ற இந்த வசனம் ரொம்பவே சரியாக பொருந்தது என்றும் சனாதன தர்மத்தை சினிமாவில் இதைவிட சிறப்பாக யாருமே சொல்லிவிட முடியாது எனவும் ரசிகர்கள் பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. எக்ஸ் வலைத்தள பக்கத்துல ஒருத்தர் தமன்னாவின் ஓடேலா டூ ட்ரெய்லர் பார்க்க போனால் நீங்க இருப்பதற்கு பூமாதா, வாழ்வதற்கு கோமாதா, நீங்க வாழ கோமாதாவை ஏன் கொல்றீங்க, அதோட உச்சாவை எடுத்து வித்தாலும் வாழலாம் என்று வசனம் பேசுறாங்க தமன்னா. என்னடா டைலாக் இது, எவன்டா எழுதி கொடுத்தான், அதை ஏன் இப்படி பேசுது தமன்னா என நெட்டிசன்கள் ஓடேலா டூ படத்தின் ட்ரெய்லரை ட்ரோல் செஞ்சு வராங்க. மேலும் நடிகை தமன்னா அடுத்த கங்கனா ரணாவத்தாக மாறிக்கொண்டிருக்கிறார் என்றும் சீக்கிரமே பாஜகவில் இணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என என நெட்டிசன்கள் ட்ரோல் செய்து வராங்க. கோமியத்தை வித்து யார் உயிர் பிழைக்கிறா, காசு கொடுத்து எந்த கேனையை வாங்குறான் என்றும் கேள்விகள் கிளம்பியுள்ளன. டோலிவுட் திரையுலகம் சங்கி கூட்டமாக மாறிவிட்டது என்றும் அனைத்து படங்கள்லையும் இதை பயன்படுத்தி வியாபாரம் ஆக்குறாங்க அப்படின்னு விளாசி வராங்க.
This video is sponsored by BuyMote mobile app. இந்த BuyMote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் ஃபைவ் டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த BuyMote mobile app Android Play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க.
Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
தமன்னாவோட ஓடேலா டூ திரைப்படத்தின் ட்ரெய்லர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இதில் கூறியுள்ள கோமியத்தை விற்று கூட பொழைச்சிக்க முடியும் அப்படிங்கிற இந்த டயலாகை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது மாதிரியான பல சுவாரஸ்யமான சினிமா தகவல்களுக்கு நம்ம Cinema Thedal யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.